திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழ் இருக்கு புரியுமா? அறிவு கண்ணை திறந்து வைக்கும் அருமருந்து, இளங்காளையரை காலமெல்லாம் காக்கும் மருந்து, மங்கையர்க்கு மழலை செல்வம் தரும் மருந்து, திருமங்கலமாய் குங்குமமும் தரும் மருந்து. ஆக நாளைய தினம் நம்ம எல்லாருமே நம்முடைய நெற்றியில திருநீறு அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக அணியணுங்க. நீர் இல்லாத நெற்றி வெறும் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. திருநீர் இடாத நெற்றி வந்து பாழ் நெற்றி அப்படின்னு அழைக்கப்படுது. சில பேருக்கு திருநீர் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கும், சில பேருக்கு அந்த பழக்கம் இருக்காது. சில பேர் கழுத்துல கொஞ்சமா ஒரு பொட்டு மாதிரி வைப்பாங்க. எது எப்படியோ, ஆனால் முருகனை வணங்கக்கூடிய நாளைய தினத்துல திருநீரை அப்படிங்கிறது நம்ம நிச்சயமாக நம்ம நெற்றியில அணிந்திருக்கணுங்க. வெறும் திருநீரால் குணமான வியாதிகள் எத்தனையோ இருக்குது. வரலாறை நீங்க புரட்டி பார்த்தீங்கன்னா அந்த திருநீற்று பதிகம் அப்படின்னே ஒரு பதிகம் இருக்குது. தீராத நோயெல்லாம் தீர்த்து வைத்த அந்த திருநீரை நாளைய தினம் நம் வந்து அனைவரும் சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாரும் அவங்களுடைய நெற்றியில திருநீரை அணிந்து முருகனை வழிபாடு செய்யணும். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இருபத்தேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டோட சூரசம்ஹாரம். நாளைய தினம் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத கடந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களாகவே நான் பல பதிவுகளாக கொடுத்துட்ருக்கிறேன். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க உங்களுக்கு டைம் இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலில் என்னென்ன பதிவுகள் கொடுத்துருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ஏதாவது எந்த பதிவையும் நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. முக்கியமான பதிவுகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் ஃப்ரீ டைமில் அதை பார்த்து நாளைய தினம் உங்களால் செய்ய முடிஞ்சால் அதை செய்யுங்க. அப்படி இல்லையா நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, ஜஸ்ட் இருக்கிற இடத்துல இருந்தே முருகா அல்லது கந்தசஷ்டி கவசம், ஸ்கந்தகுரு கவசம் உங்களுக்கு மனப்பாடமாக தெரியுமா, அதை நீங்கள் மனசில் உச்சரிச்சுக்கிட்டே உங்களுடைய வேலையையும் நீங்கள் செய்யலாங்க. நாளைக்கு எந்த ஒரு பூஜையாகட்டும் எந்த ஒரு விசேஷமாகட்டும் தீபம் அப்படிங்கிறது மிக மிக அடிப்படையான ஒரு விஷயம். பூஜையில தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது அக்னி ரூபத்துல கடவுளை நம் முன் எழுந்தருளச் செய்வது. அந்த அக்னி ஸ்வரூபத்தில் நம்ம மனசுக்கு நினைச்ச எந்த கடவுளையும் நம்ம ஆவாகனம் பண்ணலாம். பஞ்சபூதங்கள் ஐந்துல அக்னி ரூபமாய் நம்ம இறைவனை வந்து பார்த்து நம்முடைய கோரிக்கையை வைக்கும் பொழுது அந்த அக்னி ரூபமே நம்முடைய கோரிக்கைகளை நேரடியாக இறைவனிடம் சென்று சேர்க்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. முருகனுக்கு ஆறு தீபங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது வழக்கம். ஆறு, அந்த எண் ஆறு அப்படின்னாலே ஆறு முகம்தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆறு முகம் ஆகி ஆறு முகமாக இருந்தாலும் அவன் ஒரு முகத்தை கொண்டு ஆயிரம் தலைகள் கொண்ட சூரனை வென்றவன்.
அதனால் நாளைக்கு நீங்கள் காலையில் விளக்கேற்றினாலும் சரி அல்லது மாலை நேரத்தில் விளக்கேற்றினாலும் சரி, இப்போ நம்ம சொல்லக்கூடிய இரண்டு பொருளை அந்த விளக்கில் போட்டு ஏற்றுங்கள். நெய் தீபம் மிக மிகச் சிறந்தது. அப்படி இல்லாதவங்க நல்லெண்ணெய் தீபம் விட்டு ஏற்றுங்க. மற்ற எந்த எண்ணெய்களும் வேண்டாம். நிறைய பேர் நாங்கள் இலுப்பை எண்ணெய் பயன்படுத்தலாமா, விளக்கெண்ணெய் பயன்படுத்தலாமா அப்படின்லாம் கேட்குறீங்க. முருகனுக்கு ஒன்று நெய் அல்லது நல்லெண்ணெய், இது இரண்டு மட்டும்தான் ரொம்ப ரொம்ப உகந்தது. செவ்வரளி மலர்களை இன்றையே வாங்கி வச்சுக்கோங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க வெற்றிலையை இன்னைக்கே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வெற்றிலை தீபமோ அல்லது ஆறு நெய் தீபங்களோ அல்லது இரண்டே இரண்டு நெய் தீபங்களோ நிச்சயம் உங்கள் பூஜை அறையில் எரியணும். ஷட்கோண கோலம் அப்படிங்கிறத நீங்கள் நாளைக்கு அவசியம் போடணும். எந்த தீபம் ஏற்றினாலும் அதற்கு அடியில் ஷட்கோணம் சரவண பவ அப்படிங்கிற அந்த ஷடாட்சர மந்திரம் இரு இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நாளைய தினம் நீங்கள் காலையில் குளிக்கிற தண்ணீரில் ஒரே ஒரு உப்புக்கள் சேர்த்து குளிங்க. நம்மை பிடித்த அனைத்து பீடைகளும் தரித்திரங்களும் நம்மை விட்டு விலகும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நீங்கள் குளிக்கும் பொழுது கடலில் நீங்கள் எப்படி இப்போ திருச்செந்தூர் கடற்கரையில் நீங்கள் குளிக்கிறீங்க, முருகா முருகான்னு சொல்லிகிட்டே குளிக்கிற மாதிரியே நீங்கள் உங்களுடைய வீட்டு பாத்ரூம்லேயும் நீங்கள் வந்து முருகனையே நாளைக்கு நினச்சிக்கிட்டு நீங்கள் குளிங்க. நீங்கள் ஊற்றக்கூடிய ஒவ்வொரு மகு தண்ணீரும் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை பயம், பதட்டம், நம்மிடம் இருக்கக்கூடிய கோபம், பொறாமை, எரிச்சல் படுறது, சகிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறது, சந்தேக புத்தி, இது எல்லாமே நம்மளை விட்டு போயிடணும். ஒவ்வொருவரும் நாளைக்கு புதிதாய் பிறந்தவர்களாய் மாறுவோம். முருகனை புதிச புதுசாக பிறந்து முருகனை வழிபாடு செய்து நம்முடைய பிணிகளை எல்லாம் நீக்குவதற்கு நாளை மிக மிக அற்புதமான ஒரு நாள். அதனால் யாருமே தவற விட்டுடாதீங்க. சரி, இப்போ நம்ம இந்த விளக்குல ரெண்டு பொருள் போட்டு ஏற்ற சொல்லியிருக்கிறோம். நாங்கள் வந்து அகல் விளக்கெல்லாம் ஏற்ற மாட்டோங்க. சாதா காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு தான் ஏற்றுவோம். அல்லது நான் ரெண்டே ரெண்டு குத்து விளக்கு தான் வச்சுருக்கிறேன், அதை தான் நான் ஏற்ற போகிறேன். எந்த விளக்கு நீங்கள் ஏற்றினாலும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இரண்டே இரண்டு பொருளை மட்டும் அதில் ஏதாவது ஒரு விளக்கில் நீங்கள் போடுங்க. குத் குத்து விளக்கில் போடுறதை விட ஜஸ்ட்டு நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி அம்மன் விளக்கு அல்லது ஒரு அகல் விளக்கு அதில் போட்டு ஏற்றுவது தான் ரொம்ப நல்லது. அப்படி என்ன இரண்டு பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆறு ரூபாய் நாணயங்கள். அது ஒரு அஞ்சு ரூபாய் அல்லது ஒரு ரூபாய் இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது ஆறு ஒரு ரூபாய் இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது மூன்று இரண்டு ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்ல. சில பேர் விளக்குக்கு அடியில் வைப்பாங்க, சில பேர் எண்ணெயிலையோ அல்லது நெய்யிலையோ போடுவாங்க. அது நம்மளுடைய விருப்பம்தான். சில பேர் இந்த கருத்துக்கள்லாம் வந்து சுத்த முட்டாள்தனம், இதெல்லாம் ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. பெரிய பெரிய யாகங்கள் இன்றளவும் நடத்தப்படும் பெரிய பெரிய யாகங்களில் பொற்காசுகள், வெள்ளி நகைகள், தங்க நகைகள், விலையுயர்ந்த பட்டுப்புடவைகள் இதையெல்லாம் போடுறாங்க. எதுக்கு அந்த அக்னிக்கு அதை வந்து அர்ப்பணிக்கிறாங்க அப்படின்னா அதற்கும் ஒரு பெரிய காரணம், அர்த்தங்கள், கருத்துக்கள்லாம் இருக்குது. அதனால் வெறும் நம்ம ஆறு ரூபாயை அந்த நெய்யிலையோ எண்ணெயிலையோ போட போகிறோம். மறுநாள் அதை நம்ம சுத்தம் செய்து நம்ம வந்து அதை வச்சுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஆறு ரூபாய் நாணயங்களை போடுங்க. ஆறு ரூபாய் முருகனுக்கு எப்படி உகந்ததோ நவகிரகங்களில் சுக்கிரனுக்கு உரிய ஒரு எண் என்றால் அது ஆறு. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமையை நீ நீக்கி சுகபோகமான வாழ்க்கையை அள்ளித்தரக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். சுக்கிரனோட அருள் கொஞ்சம் நம்மளுக்கு கிடைச்சதுனாலே போதும், நம்ம நல்ல வாழ்க்கையை வாழலாம். நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையும், நல்ல ஒரு சம்பளம், தொழில் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல லாபம், நல்ல உடல் ஆரோக்கியம், வாழ்க்கையில் அனைத்து வகையிலும் முன்னேற்றம், இப்படி எல்லாமே கிடைக்கும். அதனால நம்ம அதை மாதிரி செய்வது நல்லது. இதை நம்ம செஞ்ச உடனே மறுநாளே எங்களுக்கு எல்லாமே கிடைச்சிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் தான் செய்கிறோம். இதை செஞ்சு நம்முடைய உழைப்பையும் நம்ம போடும் பட்சத்தில் நிச்சயமாக நமக்கு நல்ல காலம், நல்ல யோகம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. சரி, ஒன்று வந்து ஆறு ரூபாய் நாணயம். மற்றொன்று என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கு, சுக்கு பொடி. பொடி இருந்துச்சுன்னா நீங்கள் பொடி ப பயன்படுத்தலாம். அல்லது சுக்கு பீஸ் தான் இருக்குதுங்க அப்படின்னா அதில் ஒரு சின்ன பீஸை நல்லா நீங்கள் அதை நசுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த எண்ணெயில் போடலாம். ஏன்னா அதுக்கு வந்து ஒரு தனி வாசம் இருக்குது. ஸோ நீங்கள் அதை பண்ணலாம். இல்லைங்க நாங்கள் வெற்றிலை தீபம் ஏற்ற போகிறோம், அந்த வெற்றிலை தீபத்திலே அந்த சுக்கு பொடியையும் போட்டு நாங்கள் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அந்த சுக்கு பொடி போட்டு நம்ம தீபம் ஏற்றும் பொழுது அந்த பணம் சம்பந்தமான விஷயங்கள், அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும், பொருளாதாரம் மேம்படும், வீண் விரைய செலவுகள் குறையும், வெளியிலேருந்து வரக்கூடிய பணம் வந்து வரும். ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, அது கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா அது உடனே சாங்ஷன் ஆகும். இப்படிப்பட்ட சில விஷயங்கள் நமக்கு நடக்கும். இது எல்லாமே நம்பிக்கை இருப்பவர்கள் செய்து பாருங்கள். இதனுடைய பலன் உங்களுக்கு அடுத்த நாளே தெரியாவிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செய்யக்கூடிய பலன்கள் ஒன்று சேர்ந்து நீங்கள் இருக்கக்கூடிய காலத்திலோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளின் காலத்திலோ அது நிச்சயமாக வந்தே தீரும். அதனால் இதை நீங்கள் செய்யுங்க. ஒரு பொருள் வந்து ஆறு ரூபாய் நாணயங்கள், இன்னொன்று வந்து சுக்கு தூள். இது ரெண்டுத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லைங்க என்கிட்ட ஒன்று தான் இருக்குது, வெளிநாட்டில் இருக்கிறவங்க கிட்ட எங்ககிட்ட ஆறு ரூபாய் நாணயங்கள் இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் சுக்குத்தூள், ட்ரை ஜிஞ்சர் பவுடர் அதை மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. அனைவரும் முருகனுடைய அருளால் நாளைக்கு நம்மால் இயன்ற விஷயங்களை செய்து வந்து நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும். பதிவை அனைவரோடும் பகிர்ந்துக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.